அடித்து விழுந்துட்டு ஒரு வேலையாக போயிட்டு இருந்தேன். ஈசிஆர் தாண்டி இந்த மாதிரி அலுவலகத்தில் வெடிகுண்டு வச்சுருக்காங்க, செக் பண்ண வாங்கினாங்க. வந்தேன், 10-20 பேர் வந்தாங்க, செக் பண்ணாங்க, ஒன்றும் இல்லைன்ட்டு போயிட்டாங்க. இது வந்து பல நடிகர்கள் பல பேருக்கு தொடர்ந்து இங்கே வருதுன்னா, இது இந்த நேரத்தில் SIR, இந்த SIR அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இந்த பேரே வாய்க்கில் நுழைய மாட்டேங்குது பாருங்கள். அதிலே இன்டென்ஷன் இருக்குது பாருங்கள். இது ஒன்றா நம்பர் அயோக்கியத்தனமானது. இந்த SIRனு இந்த தேர்தல் ஆணையம் மோதி விட்டு பூனையம்னு போட்டு டிப்டாப் தமிழா மொத மொத 6 வருஷம் முன்னாடி பாட்டு போடையிலே நான் சொல்லியிருக்கேன், தேர்தல் ஆணையம் மோதி விட்டு பூனையம்னு. இந்த தேர்தல் ஆணையம் ஒரு ஃப்ராடு அமைப்பு, இது ஒழிக்கப்படணும். நாட்டை ஆண்டு இப்போ இத்தனை நாள் வரைக்கும் அதை நான் வாய் திறக்காமல் இருந்தேன். இப்போ தமிழ்நாட்டில் அமுல்படுத்துகிறாங்கன்னா அந்த 48 கேள்விகள் கேட்டு ஃபார்ம் கொடுத்து ஒரு மாதத்துக்குள்ளே இந்த 6.5 கோடி மக்கள்கிட்ட இதெல்லாம் இதுக்கான தேவை என்ன? மக்களை அடிமையாக்கி இது ஒரு மிலிட்ரி ரூல் தான் ஜனநாயக போர்வையில் நடக்குது. 3 தடவையும் தேர்தலில் இவங்க தள்ளு முள்ளு தில்லு முள்ளு பண்ணி தான் EVM வச்சு வந்திருக்காங்கங்கிறது லட்சக்கணக்கான பேர்களின் கோரிக்கை. பல லட்சக்கணக்கான வழக்குகள் உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. அதை மீறி இதை அமுல்படுத்தி இந்த மாதிரி செஞ்சிட்ருக்காங்க. புல்வாமாவில் ஏமாற்றி மக்களை, சாதாரண மக்களை கொண்டு தான் இந்த பிஜேபி ஆட்சியில் இருக்குது மோடி சர்க்கார். பல கொலைகார கும்பல். இது இத்தனை நாளாக நான் போல்டாக நான் தேர்தலில் சொன்னேன், நாட்டில் சொல்கிறது தான் சொல்கிறேன், புதுசாக ஒன்றும் இல்லை. இது அயோக்கியத்தனமான முடிவு. மம்தா பானர்ஜி எப்படி முந்தா நேற்று அங்கே வெஸ்ட் பெங்காலில் ஆணித்தனமாக அடித்து நொறுக்கியிருக்காங்க. இந்த டிவாடி ஃபார்ம் யாராவது கொண்டு வந்து வீட்டுக்கு வந்து ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா கவர்மெண்ட்டை அரெஸ்ட் பண்ணணுன்னு ஆர்டர் போட்டாங்க, பேரணி நடத்தினாங்க. தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களை நான் உடனடியாக அதுபோன்று இராணுவ நடவடிக்கையாக நீங்கள் எடுக்கும்படி, மக்கள் போராட்டமாக இதை மாற்றும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இது யாரோட சதின்னு நினைக்கிறீங்க சார்? பாம்பு.
இது என்ன, அதை டைவர்ட் பண்ணுறதுக்கு அவங்களோட சதி தான். மத்திய சர்க்கார் எது வேணாலும் பண்ணுவான். பேல்காமில் என்ன பாகிஸ்தான்லேருந்து வந்து அடித்தான், ஏமாத்து வேலை. நான் தான் நேரில் போயிருந்தேனே. 22 நடக்குது, 28 அங்கே இருக்கிறேனே. ஆஸ் பர் ஷெட்யூல் படி 4 அடிக்கு ஒரு போலீஸ் நிற்குது, 8 லட்சம் பேர் இராணுவம் நிற்கிறாங்க. இராணுவத்தை மீறி அங்கே யாரும் வர முடியாது. இராணுவத்தை மீறி யாரும் இதை செய்யலை. இதெல்லாம் திட்டமிட்டு ஒரு மக்கள் மீது திணிக்கப்பட்டு போலியான ஒரு போரை நடத்தி தான் ஜெயிச்சதாக காமிச்சு எலெக்ஷனை ஜெயிக்கிறது அற்பத்தனமான அயோக்கியத்தனமான அணுகுமுறை. இதுக்கான தண்டனை அவர்கள் பெறுவார்கள். தமிழ்நாட்டில் இந்த SIR special intensive revision என்ன வெங்காயம் வெள்ளை பூண்டோ, இது என்ன எதுக்கு? 1.5 கோடி மக்கள் காமராஜ் சுதந்திரம் கிடச்ச நாள்லேருந்து அமைதியாக தான் இங்கே ஓட்டு போட்டுட்ருக்காங்க. நீ யார் அப்பன் பேர்? இது NRC and சிஏவை மறைமுகமாக அமுல்படுத்துறதுக்காக நடத்துறது. முஸ்லீம் மக்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் மற்றும் தலித்துகள் இவர்களை ஒழிச்சு கட்டுறதுக்காக பண்ணுற ஒரு விஷயம். 67 77 லட்சம் பேர் பீகாரில் நீக்கியிருக்காங்க. ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை. அப்போ எல்லாம் இங்கே வந்து வேலை செய்கிறதா தான் அர்த்தம். அப்போ அவங்களுக்கெல்லாம் கேஸ் கனெக்ஷனை மாற்றி கொடுக்குற மாதிரி நாளைக்கு அந்த ஆதார் கார்டு அங்கே இருக்குமா, அதை காட்டுவான், இங்கே அட்ரஸுக்கு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் நான். செத்தாவது இதை விட மாட்டேன் நான். ஒரு ஓட்டு நார்த் இந்தியன் 25 வருஷம் இங்கே வாழ்ந்தால் அவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்கலாம். தமிழ்நாட்டோடைய பாரம்பரியத்தையும் அடையாளத்தையும் எங்கள் ஆளுமையும் அவங்க தீர்மானிக்க முடியாது. நன்றி, வணக்கம். இதை ஒழிக்கணும், துரத்தி விடணும். இது SIR நடத்தக்கூடாது. வர்றவனுங்களை வீட்டுக்கு, என் வீட்டுக்கு வந்தால் அடித்து துரத்தி விடுவேன். நன்றி, வணக்கம்.
டேட் போட்டு
வாங்க. கடிக்கிறேன் பார்க்கக்கூடாது. ஃபேனுக்கு நேராக உட்காருங்க, தூக்கிட்டு போயிடும். கட்டிச்சா வீங்கிடும், வீங்கிடும். ஆமாம், நான்
இல்லை
செக் பண்ண எழுது, அதை நீங்கள் எழுதுங்க, நான் சைன் பண்ணி கொடுத்துட்றேன். நான் கொடுத்துருக்கேன். இல்லை இல்லை, பேக்கில் இருக்குது, பேக் கருப்பு பேக் மட்டும் எடுத்துட்டு. ஏய் கொடுப்பா பேப்பரு. A4 சீட்டு ரெண்டு கொடு.
பேப்பர் ஒன்று கேட்டு
L SI F3ல வந்து எங்கள் பக்கம் எல்லாம்.
அவங்களுக்கு சாப்பிட எதுவும் கொடுக்க முடியல.
இல்லை, இருக்கட்டும், பரவாயில்ல. வேலை பண்ணீங்க.
இல்லை இல்லை, போட்டு தான்.
மெட்டல் தான் இருக்கு. அது கீழே தகரம்.
இன்னும் ஃப்ரெஷ் உற்பத்தி ஆகிற இடம்.
இந்த மணல் சார் பத்திரிக்கை சார் மீடியாவா?
Media sir. One India.
யாரு?
ஏடிஎம் சார் இவர்.
Jayakumar.
ஜெயக்குமாரா?
ஆமாம், அவர் வீட்டுக்கு.
அவர் வீட்டுக்குமா? பாம்பு அடிச்சிருச்சு. நீங்கள் பாம்பு அடிக்குது, அடிச்சிருச்சு. ஓ.